இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள், இந்த வேளையில கூட ஒரு சந்தோஷமான ஒரு நாள். இதை நம்ம நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தினமாக நம்ம கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் என் இனிய ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள் உங்கள் யாவருக்கும். இதை கேட்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் உயிரோடு எப்பொழுது எழுந்து விட்டார். அவர் இப்பொழுது சில பேருக்கு உயிரோடு இருக்கிறத இந்த வார்த்தை மூலமாய் நாம் அறிந்து கொள்வோம். அப்படியாய் பார்க்கும்போது லூக்கா 24ஆம் அதிகாரம் 6வது வசனம், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுந்தார், எங்கே அவர் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6வது வசனம், அதுக்கு அத்தாட்சியாய் பார்க்கும் பொழுது மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்கப்படும் பொழுது அது நல்லா நம்ம புரிந்து கொள்ளலாம். அவர் அத்தாட்சியாக இருக்கிறது. அவர் இங்கே இல்லை, தம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். கர்த்தர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள். அல்லேலூயா. அப்படியே அழகாக சொல்றார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் முதல்ல சொல்லப்படுகிறது. ரெண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது அவர் இங்கே இல்லை, தம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் சொல்லி இங்கே சொல்றதை பார்க்க முடிகிறது. எத்தனையோ கல்லறைகள், எத்தனையோ மாமனிதர்கள், எத்தனையோ பேர் மாண்டார்கள். அவர்கள் கல்லறைகள் இப்பொழுது சாட்சியாக இருக்கிறது. காரணம், அதே போல ஒருவர் மரித்தார், அவர் மீண்டுமாய் உயிர்த்தார், அவருடைய கல்லறையும் சாட்சியாக இருக்கிறது. அப்படி என்ன வித்தியாசம் சொல்லி பார்க்கும் பொழுது பெரிய பெரிய மாமேதைகளும் பெரிய பெரிய மாமன்னர்களும் மரித்து இந்த பூமியில் அடக்கம் பண்ணப்பட்டு அவருடைய கல்லறை இப்படி சாட்சியாக இருக்கிறது, அப்படியே மூடப்பட்ட நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமது தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் வைத்த இடத்துல பார்க்கும் பொழுது இப்பொழுது கல்லறை திறந்திருப்பதை அத்தாட்சியாய் காணப்படுகிறது. இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், அவர் உயிரோடு இருக்கிறார், இப்பொழுதும் உயிரோடு பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய ஜெபத்தையும் கேட்கிறவர், நமக்கு ஜெயம் கொடுக்கிற வல்லவராய் இருக்கிறார். அவர் மரித்தார், இருந்தாலும் அவர் உயிரோடு இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அவர் உயிரோடு இருந்து நம்ம கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அனுதினமும் நம்ம கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் வருஷம் வருஷம். அப்படியா இன்னொரு வசனம் கூட இருக்கிறது. மார்க்கு 16ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். இது யார் சொல்றாங்கன்னு பார்க்க போனால் தேவதூதனாகி இருக்கிறவர்கள் சொல்றதை பார்க்க முடிகிறது. அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை நீங்கள் தேடுறீங்க, அவங்க என்ன இல்லை, இங்கே இல்லை. அவர் என்ன பண்ணிட்டார்? உயிர் தெழுந்துட்டாரு. அவர் இங்கே இல்லை, பாருங்க, வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த கல்லறையே எடுத்து வயிற்று எடுத்து வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இன்னும் அந்த கல்லறை என்ன பண்ணிட்டு இருக்கு? திறக்கப்பட்ட நிலைமையில் அது வெறுமையாய் காணப்படுகிறது. எத்தனை பேர் இன்னைக்கு மரித்து, எத்தனை பேர் நான் பேசி கொண்டிருக்கிற நானே மரித்து போனாலும் மண்ணோடு மண்ணாகத்தான் இருக்க முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை படைத்த ஒவ்வொருவரையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார். இதோ நான் சதா காலங்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னவர், அவர் மரித்தும் உயிரோடு எழும்பியிருக்கிறார். மரித்து போனவர் மரித்து போகவில்லை, அடக்கம் பண்ணப்பட்டவர் அடக்கம் பண்ணப்படவில்லை. அவர் சொன்னபடி மூன்றாம் நாள் உயிரோடு வந்ததை நம்ம சாட்சியாய் பார்த்தோம், அத்தாட்சியாய் பார்த்தோம். அப்படியாக கர்த்தராகிய ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் போவதில்லை. இந்த உயிர்த்தெழுந்த நல்நாளில் நாமளும் உயிரடைவோம். நம்முடைய எலும்புகளும் நம்முடைய நரம்புகளும் நம்ம புத்துணர்ச்சி அடைவதாக ஒரு இருக்கும் போதே நம்ம இன்னும் உயிரோடு இருந்து அநேகருக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி அநேகருக்கு அறிவிப்போம். இந்த ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டை கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அநேகருக்கு இந்த நற்செய்தியை நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஒவ்வொருடைய கடமையாக இருக்கிறது. ஆண்டவர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நீர் உயிரோடு எழுந்திருக்கிற, உயிரோடு இருக்கிற, எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற ஜீவனுள்ள தேவன் என்பதை நாங்கள் அறிந்த வண்ணமாக இந்த நாளில் நாங்கள் கொண்டாடுகிற இந்த அமேன் ஆண்டவர் ஈஸ்டர் தினத்துக்காக செபிக்கிறோம். அநேகரை இன்னும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துங்க. ஆண்டவர் உம்முடைய உயிர்த்தெழும் நாட்களில் நாங்கள் சந்தோஷத்தோடு கொண்டாடுவது போல அநேகர் ஆண்டவர் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள கிருபை செய்யும். நாங்கள் ஆண்டவரை ஆராதிக்கிற தெய்வம் ஜீவனுள்ள தெய்வம். நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் சொன்னதை வாக்குத்தத்தங்களை சொன்னதை நிறைவேற்றுகிற தெய்வம். மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னவர் அப்படியா எங்களோடு கூட இருந்து நடத்தி நீங்கள் கிருபை செய்தருளும்படியாக வேண்டி செபிக்கிறோம். அற்புதங்களும் அதிசயங்களும் காண செய்யும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் செய்யும். ஆமேன், ஆமேன்.